Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகள் அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினத்துக்கான முதல் நடப்பு நிகழ்வு, உலகிலேயே காற்று மாசு அதிகமுள்ள நகரங்களில் பாகிஸ்தானின் லாகூர் காற்று தர குறியீட்டு எண் முன்னூற்றி ஆறுடன் பட்டியலில் மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளது. சுவிட்சர்லாந்தினை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வரும் ஐக்யூ கேர் எனப்படும் நிறுவனமானது காற்று தர குறியீட்டு எண்ணை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுவதும் காற்று மாசுபாட்டுள்ள நகரங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானின் மற்றொரு நகரமான கராச்சி காற்று தர குறியீட்டு எண் ஒன்று ஆறு எட்டுடன் பட்டியலில் ஏழாவது இடத்தினை பெற்றுள்ளது. உலகிலேயே காற்று மாசு அதிகமுள்ள நகரங்களில் முதலிடம் இருப்பது லாகூர். இதனுடைய காற்று தர குறியீட்டு எண் முன்னூற்றி ஆறு மற்றும் பாகிஸ்தானின் கராச்சி நகரமானது ஏழாவது இடத்தினை பெற்றுள்ளது. அதோட காற்று தர குறியீட்டு எண் நூற்றி அறுபத்தி எட்டு. இந்த பட்டியலை வெளியிட்டுள்ள நிறுவனம் சுவிட்சர்லாந்தினை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வரும் ஐக்யூ ஏர் எனப்படும் நிறுவனமாகும். அடுத்ததாக இங்கிலாந்து நாட்டின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமும் அஸ்ட்ராஜெனகா மருந்து நிறுவனமும் இணைந்து உருவாக்கிய கொரோனா தடுப்பூசி கோவிஷீல்டு எழுபது புள்ளி நான்கு சதவிகிதம் செயல்திறன் கொண்டுள்ளது என்று தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் மாடர்னா நிறுவன தடுப்பூசி எம்ஆர்என்ஏ ஒன்று ரெண்டு ஏழு மூன்று சுமார் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஐந்து சதவீத செயல்திறனும், அமெரிக்காவின் ஃபைசர் நிறுவனமும் ஜெர்மனியின் பயோ என்டெக் நிறுவனமும் இணைந்து தயாரித்த கரோனா தடுப்பூசி தொண்ணூறு சதவிகித செயல்திறனுடனும், ரஷ்யாவின் ஸ்புட்னிக் வி தடுப்பூசி தொண்ணூற்றி இரண்டு சதவிகித செயல்திறனும், இந்தியாவின் கோவேக்சின் அறுபது சதவிகித செயல்திறனும் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபார் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், உலகின் மருந்து தேவையில் சுமார் இருபது சதவிகிதத்தை இந்தியா பூர்த்தி செய்கிறது. அடுத்ததாக ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு கூட்டத்தை சமீபத்தில் மலேசியா நடத்தியது. அடுத்த ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு கூட்டத்தை நியூசிலாந்து நடத்த உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டை சவுதி அரேபியா சமீத சமீபத்தில் நடத்தியது. அடுத்தடுத்த ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இத்தாலி, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தோனேஷியா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரேசில் ஆகியவை நடைபெற உள்ளன. அடுத்ததாக பசுக்களின் பாதுகாப்புக்காக கோமாதா வரியை வசூலிக்க மத்திய பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. பசுக்களின் பாதுகாப்புக்காக மத்திய பிரதேச அரசு எந்த வரியை வசூலிக்க முடிவு செய்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா கோமாதா வரியை வசூலிக்க முடிவு செய்துள்ளது.
அடுத்ததாக, புதுதில்லியில் உள்ள இந்திய மருத்துவ ஆராய்ச்சி குழுவின் அலுவலகத்தில் நடமாடும் கோவிட் பத்தொன்பது ஆர்டிபிசிஆர் பரிசோதனை ஆய்வகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தொடங்கி வைத்தார். ஸ்பைஸ் ஹெல்த் மற்றும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி குழுவால் இந்த ஆய்வகம் தொடங்கப்பட்டுள்ளது. ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பரிசோதனைகளை செய்யும் இந்த ஆய்வகம் ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்குள் பரிசோதனை முடிவுகளை வழங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்பைஸ் ஹெல்த் மற்றும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி குழுவால் நடமாடும் கோவிட் பத்தொன்பது ஆர்டிபிசி பரிசோதனை ஆய்வகம் புதுதில்லியில் தொடங்கப்பட்டுள்ளது. இது கொரோனாவிற்கான பரிசோதனையை ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு செய்து ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்குள் பரிசோதனை முடிவுகளை வழங்கி வருகிறது. அடுத்ததாக, இரண்டாயிரத்துக்கும் அதிகமான சேவைகளை வழங்கி வரும் உமாங் செயலியின் மூன்றாவது ஆண்டை குறிக்கும் வகையில் மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு, சட்டம் மற்றும் நீதி அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத்தின் தலைமையில் இணைய மாநாடு இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி மூன்று அன்று நடைபெற்றது. அடுத்ததாக, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் பேராசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அடல் அகாடமி என்ற நாற்பத்தி ஆறு ஆன்லைன் பயிற்சி திட்டங்களை மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க் நவம்பர் இருபத்தி மூன்று அன்று தொடங்கி வைத்தார். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயிற்சி பெற உள்ளனர். இந்த மிகப்பெரிய பயிற்சி திட்டத்தை உலக சாதனையாக அங்கீகரித்துள்ள லண்டன் நிறுவனம் உலக சாதனை புத்தகத்தில் சேர்க்க உள்ளது. அடுத்ததாக, இந்திய துறைமுகங்கள் மற்றும் உள்நாட்டு நீர்வழி பாதைகளில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக சூரிய ஆற்றலில் இயங்கும் ஆளில்லா தானியங்கி படகை சென்னை ஐஐடியில் உள்ள துறைமுகங்களுக்கான தேசிய தொழில்நுட்ப மைய ஆராய்ச்சி குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். நாட்டின் மிகப்பெரிய தங்க நகைக்கடன் நிறுவனமான முத்தூட் பினான்ஸ் நிறுவனமும் பஜாஜ் அலையன்ஸ் ஜெனரல் இன்சூரன்ஸ் நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்து முத்தூட் கோல்டு ஷீட் என்ற புதிய காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. முத்தூட் ஃபைனான்ஸ் நிறுவனமும் பஜாஜ் அலையன்ஸ் ஜெனரல் இன்சூரன்ஸ் நிறுவனமும் இணைந்து முத்தூட் கோல்டு ஷீட் என்ற புதிய காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இங்கிலாந்தில் நடைபெற்ற ஏ ஏடிபி ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் ஆடவர் பிரி ஒற்றையர் பிரிவில் ரஷ்யாவின் டேனில் மெத்வேவ் சாம்பியன் ஆனார். இந்த போட்டியில் மெத் மெத்வதேவ் வெல்லும் முதல் பட்டம் இதுவாகும். ஏடிபி ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் குரோஷியாவின் நிக்கோலா மெக்டிக் மற்றும் நெதர்லாந்தின் வெஸ்லே கூல்ஹாஃப் இணை சாம்பியன் ஆனது. தேசிய கார்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீனியர் பிரிவில் கோவையின் சூரியவரதன், ஜூனியர் பிரிவில் பெங்களூரு வீரர் ருஹான் ஆல்வா, கேடட் பிரிவில் அவரது சகோதரர் இஷான் மாதேஷ் ஆகியோர் சாம்பியன் ஆகினர்.
கோவிட் தொற்று காரணமாக கடந்த ஜூன் முதல் அக்டோபர் வரை பதினைந்து மாநிலங்களில் ஆன்லைன் மூலம் நடத்தப்பட்ட இருபத்தி ஏழு லோக் அதாலத் மூலம் இரண்டு புள்ளி ஐந்து ஒரு லட்சம் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன. கடைசியாக அஸ்ஸாம் மாநில முதல் மந்திரியாக மூன்று முறை பதவி வகித்த எண்பத்தி இரண்டு வயதான முன்னாள் முதல்வர் தருண் கோகாய் இன்று உயிரிழந்தார். அவ்வளோதான் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் இத்தோடு முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.